Hi friends, welcome back to S R V Kalakkals. நம்ம இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆனால் இந்த சிக்கன் ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நார்மல் சிக்கன் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறேன். எப்படின்னா தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்காம இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காந்தாரி சிக்கன் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் சிக்கனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு பத்து டு பதினஞ்சு கேஷ்யூ எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை சைடில் வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காந்தாரி சிக்கனுக்கு கேஷ்யூ ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இது கூடவே ஒரு எட்டு டு பத்து பூண்டு பல், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகாய். காரம் உங்கள் தேவைக்கேற்றபடி சிக்கன் அளவை பொறுத்து குறவாக கூடுதல் எடுத்துக்கிடுங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை கொஞ்சம், அது கூட ஒரு பத்து டு பதினஞ்சு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இல்லாமலே சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே போதும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்ச விழுதில் பாதியை கழுவி வச்சுருக்க சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். மீதி மசாலாவை அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு மல்லி மசாலா எல்லா சிக்கன் பீஸ்லேயும் நல்லா கோட் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா சிக்கனில் நல்லா பரட்டி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலாயிட்டு சிக்கனும் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் அல்லது மண் சட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடாயில் தான் பண்ணுறேன். அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருந்த மீதி மசாலாவை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் இந்த மசாலாவை வதக்கும் போது நல்ல ஒரு அரோமா வரும். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போய் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெப்பர் பொடி, அதுக்கப்புறமா மல்லித்தூள், அது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வறண்டு இந்த மாதிரி கட்டியாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். சிக்கனை சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடமும் கோட்டாகிறபடி வதக்கி விடணும். நம்ம வதக்குறதுலேயே பாதி சிக்கன் வெந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் இப்போ நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக விட்டுக்கலாம். நான் சிக்கன் வேக வைக்கிறதுக்கு மேரினேட் பண்ணி வச்சுருந்த பவுல்லையே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதே அலசி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இந்த சிக்கன் நல்லா வேகட்டும். நம்ம ஊற வச்சுருந்த கேஷ்யூவை மிக்சி ஜாரில் அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச கேஷ்யூனால நமக்கு சீக்கிரமாக கேஷ்யூ அரைப்பட்டுரும். அதே நேரம் நமக்கு சிக்கன் கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கேஷ்யூ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் நம்ம சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ பேஸ்ட்டு சேர்த்து நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஷ்யூ பேஸ்ட்டு சேர்த்து சிக்கனை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ சிக்கனும் நல்லா வெந்து கிரேவியும் கொஞ்சம் செமி கிரேவி பதத்துக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஒரு சின்ன பவுல் அளவுக்கு கட்டி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதை இதில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காந்தாரி சிக்கன் தேங்காய் பால் ஊற்றி பண்ணுறதுனால நல்ல ஒரு தாய்க்கறி ஃப்ளேவர் கொடுக்கும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஆனால் நிறைய நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் பொடியாக அரிஞ்சு வச்சுருந்த மல்லித்தழையை சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி எப்பவும் போல் தக்காளி, வெங்காயம், மிளகாய்த்தூள் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம பூரிக்கு சன்னா மசாலா, பொட்டேட்டோ கிரேவி வச்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் இந்த காந்தாரி சிக்கன் சப்பாத்தி, நான், பரோட்டா அப்புறம் பூரிக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த காந்தாரி சிக்கன் மற்ற சிக்கன் மாதிரி இல்லாமல் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி, நிறைய டைமும் எடுக்காது. மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.